பானை எவ்வளவு சைஸா இருக்கு பாருங்க. இந்த பானை எல்லாம் நம்ம பொங்கல் வைக்க போறாங்க பாருங்க. பானை
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாட்டு பொங்கல் தான் கொண்டாட போறோம். இன்னைக்கு வந்து காலையிலேயே பாத்தீங்கன்னா நைனா வந்து எழுந்து ஃபுல்லா வந்து விநாயகர் பூஜை பண்ணிட்டாரு. விநாயகர் பூஜை 6 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அழகா அலங்கரிச்சு விநாயகருக்கு அருகம்புல்லு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூலா பூ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரண்டை, அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் வச்சு ஒரே அசத்திட்டாரு. இப்போ வந்து நம்ம வந்து விநாயகர் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து எருமட்டடிக்கு வாசல்ல நம்ம வந்து பொங்கல் வைக்க போறோம். அதுவும் பால் பொங்கல். குடத்துக்கெல்லாம் வந்து மஞ்சள் கட்டிட்டு இருக்காரு பாருங்க. பாருங்க, பானையில வந்து நாமம் போடணும். எங்க குல வழக்கம்படி நாமம் போடுவோம். பாருங்க, நாமம் போடுறோம். நாமம்.
ஏடியா, நாம என்ன பண்றோம் தெரியுமா? இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு நானா இதுவா பால் ஊற்றி பொங்கல் வச்சு நாம பொங்கல் வைக்க போறோம். ஆமா.
பிரித்திபா, நீ பொங்கல் சாப்பிடுறியா?
சாப்பிடுவேன்.
எம்மோன்னு சாப்பிடுவியா?
நான் ஒன்று மட்டும் சாப்பிட்டேன், நிறைய கேட்பேன்.
நிறைய கேட்பியா?
ஆமா, நிறைய கேட்போம். நான் சாப்பிடுவேன் நிறைய.
ம் ம் ம்
நான் கேளனா வச்சுதா?
கையில சும்மா.
அதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து ஃபுல்லாக நாமம் போட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம வந்து கல் அடுக்கி வச்சிருக்கோம். இதுதான் கல்லோட பேஸு. இது மேலே வந்து வெரைட்டி அடுக்கி, அதை எருமிட்டை அடுக்கி, அதுக்கப்புறம் தான் பானை வச்சு பால் ஊற்றி பொங்கல் வைப்பாங்க. இதுதான் நம்ம வழக்கம் பொங்கல் வைக்கிறதுக்கு. பாருங்க, வெரைட்டி எங்க இருக்கிறதுங்களா, வெரைட்டி அடுக்கி வச்சிருக்கோம். ஃபுல்லாக பேஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க போகிறோம். காலையிலே 6 மணிக்கெல்லாம் எழுந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. விநாயகர் ஃபஸ்ட்டு முதல் முறையாக அதை வந்து நம்ம மாட்டு பொங்கல் ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகர் பூஜை பண்ணிட்டு தான் நம்ம வந்து பொங்கல் ஸ்டார்ட் பண்ணோம். அதுதான் இப்போ பண்ணியிருக்கோம். பாருங்க, விநாயகருக்கு பூஜை பண்ணியாச்சு. சங்குப்பூ, அதுக்கப்புறம் அருகம்புல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூலாப்பூ, அதுக்கப்புறம் பிரண்டை.
தாத்தா என்ன எத்தனை கொடுக்க சொல்றாங்க தாத்தா. இரு தாத்தா, நான் பேசிட்டு வரேன். வேணுமா வேணாமா? வேணும்ல, அப்படி
பாருங்க, வெரைட்டி ஃபுல்லாக அடிக்காச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இதை போடுறதுக்கு வந்து தேங்காய் நார் என் அக்கா பொண்ணு எடுத்து வந்துச்சு.
வெரைட்டி வெரைட்டி அடிக்கியாச்சு.
பாருங்க, எங்க அக்கா பொண்ணும் என் பொண்ணும் பாருங்க, ரெண்டு பேரும் ஜாலியா பொங்கல் வைக்க நிற்கிறாங்க. இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுனாலே எல்லாரும் கூடி நிற்பாங்க.
பொங்கலுக்கு நிக்க போறோம்.
கூடி நின்று அதே பொங்கல் வைப்போம்.
நாங்க போங்கலோ பொங்கல்.
பொங்கலும் பொங்கல்.
ஆமா,
நம்ம பிரதமர் சொன்னாராம, பொங்கலும் நல் வாழ்த்துக்கள் அப்படி சொன்னாராம.
நாங்க போங்கலோ பொங்கல் தாத்தா.
அவர் லாங்குவேஜ்ல அவர் சொன்னாரு. அவர் தமிழ்ல சொல்றதே பெரிய விஷயம் இல்ல. அதை யாரோ ஒரு நாள் ட்ரோல் பண்றேன், தப்பு இல்ல இதுதான்.
என்னை திட்டுதுப்பா.
அவங்க நல்ல எண்ணத்தோட அவங்க சொல்றாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து அதெல்லாம் பெருசா எடுத்துக்கணும். அதை ட்ரோல் பண்ணி அதை கமெண்ட் பண்ணி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமா,
போன வருஷம் நயந்த இது நமிதா மாட்டிக்கிச்சு. என்னது போங்களும் பொங்கல்.
போங்களோ பொங்கல். நாங்க போவோம்.
நமிதா மேடம் போன டைம் வந்து போங்களோ போங்கல்னு சொன்னது அதை ட்ரோல் பண்ணிட்டேன். இந்த தடவை நம்மாளு இதெல்லாம் தவறு.
எல்லாருக்கும் பொங்கல் நல் அழுத்துக்கள்.
இதெல்லாம் வந்து ஒரு பண்டிகைக்கு இது மாதிரி வாழ்த்து சொல்றாங்கன்னா அது வந்து ரொம்ப பாராட்டணும். அது யாருமே சொல்லல, நிறைய தலைவர்கள். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்றாங்கன்னும் போது, அதாவது தமிழ்ல சொல்றாங்கன்னும் போது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அவங்க ஹாப்பி பொங்கல்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பட் அதெல்லாம் சொல்லும் போது நம்ம தமிழ்ல சொல்லும் போது நம்ம வந்து அதை பெருமையா நினைக்கணும். அதை போய் கிண்டல் பண்ணின்னு ட்ரோல் பண்ணின்னு இருக்கிறது நல்லது இல்லை.
ஆமா ஆமா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கா?
அடுத்து அடுத்து என்ன பண்றாரு தாத்தா?
தாத்தா வந்து அடுக்கிற மாதிரி அடுக்கிட்டு இருக்காரு.
அடுக்கிற மாதிரி அடிக்கிட்டு இருக்க.
ஆமா,
எங்க கற்பூரம் வச்சதே காணல.
அது உள்ள போயிடுச்சு. ஐஸ் பாய் விளையாடுது நம்ம கூட கற்பூரம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல இருக்குங்களா?
பாத்தியா? அதுக்குள்ள எங்க பிரீத்தி பண்ற வேலையை பாருங்க. இங்க கொஞ்சம்
நானும் அப்படியே காட்டிக்கிறேன் என் முகத்தை.
தாழ்த்தா வரவா தாழ்த்தா.
நான் பாருங்க, என் பொண்ணு தாத்தாக்கு தலை வருது.
டேய் அழகா செய்யணுமா எது செஞ்சாலும், அதனால தலை வர்றேன்.
ஆமா, யாருன்னா படுத்துனாங்களா இந்த மாதிரி என் பொண்ணு வந்து தலை வரும், அதுக்கப்புறம் வந்து தலை துரியும், இது மாதிரிலாம் ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம்.
சிக்காடு பிரீத்தி,
அதை வச்சுட்டியா?
ஆமா, தாத்தா தலையில நிறைய சிக்கி இருக்கு.
அந்த இது தேங்காய் மட்டையை ஒன்று கொஞ்சம் வச்சிருக்கலாம் எல்லா சைட்ல.
சிக்க இருக்கும் எடு.
போதும் போதும் போதும்.
போதும் போதும், எங்களுக்கு போதும்.
ஓவரா வச்சு ஆடுங்க.
நாங்க அதை போட்டே நாங்க பொங்கலோ பொங்கல் கொண்டாடுவோம்.
நம்ம அதை போட்டு பொங்கல் பண்றோம்.
ஆமா, என்ன பொங்கல்? பால் பொங்கல்.
ஆட்டாது.
ஆட்டாத அப்படியே இருந்தாத்தா ஆட்டின ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிரும். இது ஃபாரின் விக்கு 8000 ரூபாய் கொடுத்து வாங்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கற்பூரம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து குழந்தை விட்டு எரிய போகுது, பொங்கல் வைக்க போறோம்.
ரொம்ப கெட்ட
அடுத்து என்ன பண்ணணும்? என்ன?
தாத்தா என்ன வீர சாகசம் பண்ற?
அது நல்லா ஏறிட்டான், அவசரப்படாதீங்க.
ஓகே, கை கிட்ட வைக்கக்கூடாது. ஸ்டவ் மாதிரி எரியுது.
வித்தவுட் கேஸ், நேச்சுரல் கேஸ் பா.
Without gas, natural gas.
ஆமா,
அழகா நம்ம வந்து ராக்கெட் அடுப்பு மாதிரி எரியுது பாருங்க.
ராக்கெட் எடுப்பா.
இது நான் புதுசா பேர் வச்சுக்கிறேன், ராக்கெட் அடுப்பு.
ராக்கெட் ராக்கெட் செய்யும் இடம் நம்ம சிவகாசி.
அந்த பழனி வைக்கும் போது அப்படியே மொட்டா ஆகும் அவன்.
மொண்டாவும். இது என்ன புது லாங்குவேஜ் ஆகுது? மொண்டாவும் மொட்டையாவும்.
மொட்டையாகும். ஆமா, அது முடியல, பொல்யூஷன் ஆகுதுப்பா.
மொண்டா மொண்டா ஆகும். அப்படியே பிடிச்சிக்குவான்.
புடிச்சுக்கோ, யாருன்னா கிட்ட போட்டீங்கன்னா புடிச்சுக்கோ.
ஏதோ போத
இப்ப வந்து நம்ம பொங்க பானை வைக்க போறோம்.
நல்லா புடிக்கிட்டாரு.
அப்படியே வச்சுக்க, அப்படியே எரியும்.
பானை தட்டா
பானை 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 எடு.
பால் ஃபர்ஸ்ட் கற்பூரம் ஏற்றி தீபாரதனை பண்ணுவோம்.
பானை எவ்வளவு சைஸா இருக்கு பாருங்க. இந்த பானை நம்ம பொங்கல் வைக்க போறாங்க பாருங்க. பானை சைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வருமா? 3 கிலோ, 3 கிலோ வருமா? நம்ம வீட்டுல மாடு கிடையாது, அதனால வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு இருந்தாலே போதும்.
உங்க அம்மா
மாடு இருக்கிறவங்க வீட்டுல வந்து கொஞ்சம் நிறைய வைப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
அவங்க சாப்பிட்டு அப்புறம் மாட்டு சாப்பிடும்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு பொங்கல் வைக்க போறோம், பால் பொங்கல்.
வாங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு முறையா ஸ்டார்ட் பண்ணோம். விநாயகர் பூஜை பண்ணியாச்சு, அடுத்தது அம்மனுக்கு குலதெய்வத்துக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து பொங்கலை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் பாருங்க, பொங்கல் வச்சாச்சு, பொங்கல் பானையை வச்சாச்சு. சாரி
அதை ஒண்ணும் பண்ணாத, அது புடிச்சிக்கலாம்.
இரு கொஞ்ச நேரம்.
தண்ணி ஊற்றிட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி போட்டுறோம் பாருங்க. பச்சை அரிசியை நல்லா கழுவிட்டு பச்சை அரிசி போட்டு தாங்க பொங்க வைக்கிறோம். ஃபுல்லாக புகை மூட்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பால் பொங்குது, பால் பொங்குது பாருங்க, வேற லெவலில் பொங்குது.
சமத்துவமா பொங்குது.
எந்த பக்கம் பொங்குதுன்னு தெரியல. ஏன்னா எந்த பக்கம் பொங்கணும் நல்லது?
கிழக்கு பொங்கலாம், ஈசான்யம் பொங்கலாம்.
கிழக்கு தான் பொங்குன்னு நினைக்கிறேன், கிழக்கு தான் பொங்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பொங்குது, இந்த பக்கம் பொங்குது.
அதான் ஈசான்யம்.
ஈசான்ய மூலையா?
வழுவ.
குரங்கு எடுங்கட்டா குரங்கு.
Super super super.
எடுத்துக்காட்டு.
அப்படியே அந்த பொங்கலை எடுத்து காமிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொங்கல் இப்போ தான் அரிசி வேகிற டைமில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும், வேகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் பூசணிக்காய் தான் செய்ய போகிறோம்.
இது பேர் என்ன? பரங்கிக்காய்,
பூசணிக்காய், மஞ்சா பூசணிக்காய்.
பூசணிக்காய், மஞ்சா பூசணிக்காய். இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
சூரிய பகவானுக்கு செஞ்சு பொங்க சோத்துக்கு மேலே இதை வைக்க போகிறோம்.
இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்ல. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஐதீகமாக செஞ்சுன்னு வரோம். சூரிய நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருந்தாலும் சாப்பிட்டுக்கணும்
அந்த நாளில் இதுதான் சாப்பிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாளில் இதான் வந்து பொங்கலுக்கு சைடிஷ்ஷு.
இப்பவும் அதான் சாப்பிடும்.
இப்போ அதான்.
இப்போவும் அதான், எந்த காலத்துலேயும் இது மாறாது. என்ன சைனீஸ் வந்தாலும் இதுதான் வந்து நல்லாயிருக்கும். கலியுகம் மாற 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 எல்லாம் மாறினாலும் இது மாறாது.
ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் அரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம பொங்கல் செஞ்சிட்டோம்ல, பொங்கலுக்கு சைடிஷ் தேவையில்ல, அதனால பூசணிக்காய் கிரேவி செய்ய போகிறாங்க. அதனால பூசணிக்காய் அரிஞ்சு வச்சுருக்காங்க.
காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை. காஞ்ச மிளகாலாம் இதுவாகி போச்சு. உப்பு போட போகிறேன். இங்கே வந்து பார்க்குறேன் அப்படின்னு.
நல்லா பூசணிக்காய் வெந்து போச்சு பாரு நல்லா.
இந்தா, அதை காமிச்சு.
ஒடியா. நம்ம மரத்து தேங்காய் இது, அதுதான் ஓகே.
பிரீத்தி தான் பெல் அடிக்குதா? பிரீத்தி பாய் பெல் அடிக்கிறாங்க. பிரீத்தி பாய். பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூரியநாராயணாய நமக, ஓம் சூரியநாராயணாய நமக, ஓம் சூரியநாராயணாய நமக. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். இந்த நீர்வளம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாய சர்வ விக்னோபசாந்தகே மூசிகவாகன மோதகஸ்தக சாமரகர்ண விளம்பித சுஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்து நமஸ்துதே. ஓம் விக்னேஸ்வராவாக்யாமி, ஓம் விக்னேஸ்வராவாக்யாமி, ஓம் விக்னேஸ்வர தேவதாவாக்யாமி. தேங்காய் வச்சு
தேங்காய் தான் முதல்ல உடச்சிட்டல, இது மட்டும் தான்.
பிரீத்தி, நீ சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, ஊந்து கும்பிடு, ஊந்து கும்பிடு, ஊந்து கும்பிடியா? பிரீத்தி, சாமி கும்பிடு.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
என்ன பொங்கல் சோறு நல்லா இருக்குதா? இந்த பொங்கல் சாதம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பூசணிக்காய்க்கும் இந்த பொங்கல் சாதத்துக்கும் நல்லா இருக்குது.
பிரீத்தி சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குதாம்மா? நல்லா இருக்குதா? அருமையாக இருக்குதா? ம், சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்கா? பால் பூவா நல்லா இருக்கா?
நம்ம வீட்டில் நல்லா பால் பொங்குச்சு.